பத்தாயிரம் மைல் பயணம். எழுதியவர் வே. இறையன்பு. பகுதி பதினெட்டு. வளர்ப்பு மிருகங்கள். வளர்ப்பு பிராணி எல்லாமே ஒரு காலத்தில் காட்டு மிருகங்களாக தான் இருந்துச்சு. மனுஷன் தான் அதை மெல்ல மெல்லமாக வீட்டு விலங்குகளாக மாற்றினான். நமக்கு காலையில் ஒரு அரை மணி நேரம் பால் வர்றதுக்கு லேட்டானாக்கா நம்மளோட ரத்தம்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிடும். காப்பி குடிக்கலன்னா எல்லார் மீதும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறோம். ஒரு காலத்தில் பாலோ தயிரோ இல்லாத வாழ்க்கையை நம்மால் கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியறதில்ல. காப்பி சாப்பிட்டாதான் எனக்கு காலை கடனை கழிக்க முடியும்னு பெருமையாக சொல்லிக்கிற பலரை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி மாமிசம், பால் பொருட்கள், போக்குவரத்து, எருது, தோல், போர்முறை, விவசாயம், கம்பளின்னு பல்வேறு விதத்தில் மனித இனத்தோட அழிவை தடுக்கும் விதமாக வளர்ப்பு மிருகங்களோட பயன்பாடெல்லாம் இருந்திருக்கு காலம் காலமாக. இவை இல்லாத உலகத்தை இப்போ நம்மளால் கற்பனை செஞ்சு கூட பார்க்க முடியாது. நம்ம சுற்றி உலகத்தில் அவற்றோட பங்களிப்பு ரொம்ப அதிகம். கோழி சீனத்திலும், வாத்து யுரேஷியாலையும், வான்கோழி மத்திய அமெரிக்காலையும், கிளி கோழி ஆப்பிரிக்காலையும், மஸ்கோவி வாத்து தென் அமெரிக்காலும் முதல்ல வளர்ப்பு மிருகமாக்கப்பட்டதா ஜேரிட் டைமண்ட் தன்னோட நூலில் குறிப்பிடுறாரு. ஓநாய்கள் யுரேஷியாலையும் வட அமெரிக்காலையும் வளர்ப்பு மிருகமாக்கப்பட்டு நாயா மாறி மனுஷனோட வேட்டை துணைவனானதாகவும் சில சமூகங்களில் உணவாக பயன்படுறதாகவும் இவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு கூட வியட்நாமுக்கு போனால் ஆடு மாமிச கடைகளை போல் நாய் மாமிச கடைகளை நம்ம பார்க்கலாம். இதோட தோலை உரித்து தொங்க விட்டுருப்பாங்க. நாகாலாந்தில் பல நாய்களுக்கு வால் இருக்காது. ஒரு விருந்தினர் வந்தால் அவருக்கு சமைக்க வால் காலி. நாலு பேர் வந்தால் நாயே காலி. நம் ஊரில் கிராமப்புறங்களில் நாய்க்கறி சாப்பிட்டா தொடர்ந்து தாகம் ஏற்பட்டு தண்ணீர் குடித்து குடித்து வயிறு வீங்கியே செத்து போவாங்கன்ற நம்பிக்கை உண்டு. முயல்களை ஐரோப்பாவில் வீட்டு மிருகமாக்குனாங்க. சில பூச்சிகளை கூட வளர்க்க தொடங்கினோம். அப்படி ஆனவதான் பட்டுப்புழு, தேனி போன்றவை. வளர்ப்பு மிருகமாக்கப்பட்டவற்றில் பசு, பன்றி, செம்மறி போன்றவை பெரிய சைஸ்லேருந்து சின்னதாக ஆயிடுச்சு. இது வீட்டில் வளர ஆரம்பித்ததும் மூளை சிறுக்க ஆரம்பிச்சுது. புலன்களோட வீரியமும் குறைஞ்சுது. காரணம், பாதுகாப்பான வாழ்க்கை மூளையோட அளவை சுருக்கிடுது. இதனால தான் பணக்கார வாரிசுகளோட பலர் மூளை சுருங்கி பயன்படாமல் போயிடுறாங்க. ஆபத்துக்களோட நடுவில் நம் செயல்திறன் அதிகரிக்குது. புலன்களோட விழிப்புணர்வு அகலமாது. இதனால தான் ஒரு பிரச்சனை வரும்பொழுது நம் உழைப்பையும் ஊக்கத்தையும் ஒரே திக்கில் குவிக்க முடியுது. தேர்தல் வரும்பொழுதும் வெள்ளம் வரும்பொழுதும் அரசு அலுவலகங்கள் பணியாற்றும் விதத்தை பார்க்கும் பொழுது இவங்களுடைய செயல்வேகம் மற்ற நாட்களில் எங்கே போயிடுச்சுன்ற சந்தேகம் நமக்கு ஏற்படும். இதுவும் ஒரு பரிணாம வளர்ச்சியோட ஒரு பகுதி தான். மொத்தம் பதினாலு விலங்குகள் தான் வீட்டு விலங்குகளாக்கப்பட்டவற்றில் முக்கியமானது. செம்மறியாடு, கால்நடை, பன்றி, குதிரை ஆகியவை முதல் ரகத்தையும், ஒற்றை திமில் ஒட்டகம், இரட்டை திமில் ஒட்டகம், லாமா, கழுதை, ரெயின்டீர், நீரெருமை, யாக், பாலி போன்றவை ரெண்டாம் ரகத்தையும் சார்ந்தவை. இன்னைக்கு கூட சில விலங்குகள் அதிகம் பரவாமல் ஒரு குறிப்பிட்ட பகுதியிலேயே இருக்குது.
யாக் இமயமலை மற்றும் திபெத் பகுதிகளிலையும், பாலி தென்கிழக்கு ஆசியாவிலும், மிதன் இந்தியா, மியான்மர் ஆகிய இடங்களில் மட்டும் காணப்படுது. வளர்ப்பு மிருகமாக்குவது வேறு, பழக்கப்படுத்துறது வேறு. சில மிருகங்களை தனிப்பட்ட முறையில் பழக்கி வழிக்கு கொண்டு வரலாம். கோயில் யானைகளை போல ஹானிபல் என்ற கத்தாஜ் நாட்டு மன்னன் ரோமானியர்களோட கடுமையாக சண்டை போட்டான். ஆல்ப்ஸ் மலைகளை கடக்க அவன் யானைகளை பயன்படுத்தினான். இறுதி வர ரோம் நாட்டு வீரர்களை நாற்காலியோட நுனி வர உட்கார வச்சான். ஆனால் அவன் பயன்படுத்தியவை ஆப்பிரிக்க நாட்டு யானைகள் இல்லை, ஆசிய நாட்டு யானைகள். ஹானிபல் ஆல்ப்ஸை கடப்பதை பற்றி பிரெஞ்சு நாட்டு ஓவியர் ஒருவர் அழகான சித்திரமாக தீட்டியிருக்கிறார். இது ஹார்வர்ட் மியூசியத்தில் இருக்கு. அந்த எண்ணெய் சாய ஓவியத்தில் அவர் ஆசிய யானை மீது ஆல்ப்ஸை கடப்பதா சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. இவரோட படையில முப்பத்தி ஏழு யானைகள் தான் இருந்துச்சு. இவர் ஏன் அதிகமாக இருக்கிற ஆப்பிரிக்க யானைகளை விட்டுட்டு ஆசிய யானைகளை தேர்ந்தெடுத்தார் என்ற சந்தேகம் தோணும். ஐரோப்பாவிலும் வட அமெரிக்காவிலும் யானைகளை பழக்கிறவங்க இந்தியர்களாகவே இருந்தாங்க. ஆசிய யானைகளை பழக்கிறது எளிது. சந்திரகுப்த மௌரியர் தோற்ற செல்யூகஸ் நூறு யானைகளை இந்தியாவிலிருந்து கொண்டு போனார். அதற்கு பிறகு இந்தியாவிலிருந்து யானைகளை வாங்குறது அந்த பகுதியில் சகஜமாகிடுச்சு. தென்னிந்தியாவிலிருந்து கருங்குரங்குகள், மயில்கள், தந்தம், சந்தனம் ஆகியவற்றை எடுத்து சென்ற அரேபியர்கள் யானைகளையும் விற்பனை செய்வதற்காக எடுத்துக்கிட்டு போனாங்க. இப்படிதான் ஆசிய யானைகள் ஹானிபாலுக்கு கிடைச்சிது. முதுமலை தெப்பக்காடு பகுதிக்கு போகிறவங்க அங்கே இருக்கும் பெரிய உருவத்தில் உள்ள முரட்டி யானைகள் பாகனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறத பார்க்கலாம். யானை கொஞ்சம் பிசகினா அவ்வளோதான். வளர்ப்பு யானைகளுக்கு இருக்கும் செல்வாக்கு காட்டு யானைகளுக்கு இல்லை. மனுஷன் உண்ணும் அத்தனை உணவையும் யானைகள் சாப்பிடும். வளர்ப்பு யானைகள் ஆபத்து இல்லாமல் அதிக ஆண்டுகள் வாழ முடியும். டாப் ஸ்லிப்பில் இருக்கும் கலீம் அப்படிங்கிற கும்கி யானையை பார்த்தா அத்துமீறி நுழைகிற காட்டு யானை கூட்டம் அடங்கிடும்னு வன அலுவலர்கள்லாம் சொல்கிறாங்க. அதன் உருவம் அவ்வளவு பெரிதான். எனக்கு என்னவோ வளர்ப்பு யானைக்கு பின் இருக்கும் மனித கூட்டம் தங்களை பிடித்து விடுமோன்ற பயத்தில் தான் அவை ஓடி ஒளிகிறதுன்னு நினைக்கிறேன். வளர்ப்பு பிராணிகள் அனைத்துமே ஒரு காலத்தில் காட்டு மிருகங்களாக தான் இருந்துச்சு. மனுஷன்தான் இதை மெல்ல மெல்லமாக வீட்டு விலங்குகளாக மாற்றினான். இவன் விவசாயத்தை தொடங்குறதுக்கு முன்பே நாய், ஆடு, செம்மறி போன்றவற்றை தனக்கு தோதா பழக்கிட்டான். விவசாயத்தை ஆரம்பித்த பிறகுதான் மாடு, பன்றி, குதிரை, பூனை போன்றவற்றை இவன் பயன்படுத்த ஆரம்பித்தான். ஐந்து விதங்களில் இவை வளர்ப்பு மிருகங்களாக மாறுச்சு. முதல்ல மனுஷனுக்கும் விலங்குகளுக்கும் லாபமாக இருக்கிற வகையில் அதை வளர்க்க ஆரம்பித்தான். பன்றியை எடுத்துக்கிட்டா அது வீட்டு அழுக்குகளை சுத்தப்படுத்துகிற பிராணியாக தான் உருவாச்சு. அடுத்தது சமூக ஒட்டுண்ணி முறை. தேனி போன்றவற்றை அப்படி தான் அவன் வளர்க்க ஆரம்பித்தான். சில மிருகங்களின் மூலம் அடுத்த மிருகங்களை பிடிப்பதற்கு இதை பயன்படுத்தினான். சில நேரங்களில் கொல்லாமல் பயன்படுத்துவதும் ஒருவித பழக்கம்.
கிழக்கு ஆப்பிரிக்காவில் தங்கள் ஆடு மாடுகளை கொல்லாமல் அதுலேருந்து கொஞ்சம் மாத்திரம் ரத்தத்தை குடித்து கொள்கிற பழக்கம் இருக்குது. அடக்கியாளுதல் இன்னொரு விதம். அதில் சின்ன ரக மிருகங்களை காட்டு மிருகங்களோட கலப்பு செய்து புதிய வகையை உருவாக்கினான். சிலவற்றை கொஞ்சம் கொஞ்சமாக காலப்போக்கில் அவ்வாறு உருவாக்கினான். வீட்டுக்கோழி, குதிரை போன்றவை இப்படி உருவானவை. இந்த உணவை தான் சாப்பிடுவேன்னு அடம் பிடித்த மிருகங்களை அவனால் வீட்டு மிருகங்களாக்க முடியல. அதிக சிரமப்படாமல் உணவளிக்கக்கூடிய மிருகங்களே அவனுக்கு கட்டுப்படியானது. வளர்ச்சி விகிதம் அதிகமாக இருக்கிற விலங்குகளையும் நட்பாக இருக்கிற விலங்குகளையும் எளிதில் இனவிருத்தி செய்யக்கூடிய மிருகங்களையும் வெளியே தெரிந்தாலும் அதிக ஆபத்து விளைவிக்காத விலங்குகளையும் அவன் தேர்ந்தெடுத்து அப்படி பழக்கினான். தாவர உண்ணியா இருப்பவை, அதிக இனவிருத்தி செய்பவை ஆகியவற்றையே மனிதன் முதல்ல வளர்ப்பு மிருகமாக தேர்ந்தெடுத்தான். சிறுத்தைகளை எகிப்தியர்கள் வேட்டையாடுவதற்கு பழக்கப்படுத்தினாங்க. ஜஹாங்கீர் ஆயிரம் சிவிங்கிகளை வேட்டைகளுக்காக வச்சிருந்தார். ஆனால் அதை அடைப்புக்குள்ள இனவிருத்தி செய்ய முடியல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரை நவீன உயிரியல் பூங்காக்களை கூட சிவிங்கிகளை இனவிருத்தி செய்ய முடியல. காடுகளில் பெண் சிறுத்தையை வெகு தூரம் துரத்தி சென்று பிறகு சேரும் பொழுது தான் அந்த பெண் சிவிங்கி சினை முட்டைகளை வெற்றிகரமாக உருவாக்க முடியும். அது சின்ன வட்டத்துக்குள்ளே நிகழ்வதற்கு வாய்ப்பில்லை. விலங்குகளுக்குள் கூட கொஞ்சம் ஊடல் உண்டு, அதற்கு பிறகுதான் கூடல். திருக்குறளை படிக்காமலேயே அவை இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கு. இன்னொரு உபரி தகவல், சிவிங்கின்றது சீட்டா, சிறுத்தை புலி என்பது லெப்பர்ட். இந்தியாவில் இன்னைக்கு ஒரு சிவிங்கி கூட இல்லை. இவை ஏமாளிகள்ன்றதால வேட்டையாடி முற்றிலுமாக அழிக்கப்பட்டு விட்டது. ஆனால் சிறுத்தை புலி தந்திரம் மிக்கது. இதனால் இன்னமும் அதிக எண்ணிக்கையில் இந்தியாவில் இருக்கு. தந்திரமானவர்கள் தப்பிப்பதும் ஏமாளிகள் இல்லாமல் போவதும் விலங்குகள் உலகத்திலையும் பொது தர்மம்தான். எல்லா விலங்குகளுக்குமே ஒரு குறிப்பிட்ட பகுதியில் தான் முதல்ல வளர்ப்பு மிருகமாக ஆக்கப்பட்டுச்சு. பிறகுதான் அங்கிருந்து மற்ற இடங்களுக்கெல்லாம் பயணத்தின் மூலமாக பரவுச்சு. உதாரணமாக மாடு வகைகள் மேற்கு ஆசியால தான் முதல்ல வளர்ப்பு மிருகமாக ஆக்கப்பட்டது. ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இவை அவ்வாறு மாற்றப்பட்டதற்கான தொல்லியல் சான்றுகள்லாம் கிடைக்குது. தாய்லாந்து, இந்தோனேஷியா ஆகிய பகுதிகளிலிருந்து குடிபெயர்ந்து சென்றவர்கள் ஐரோப்பா, மத்திய ஆசியா, இந்தியா ஆகிய நாடுகளுக்கு இதை கொண்டு போனாங்க. இந்தியாவிலிருந்து வெளிநாட்டிற்கு எடுத்து சென்ற மாட்டு இனங்கள் பல. அவ்வாறு பிரேசில் நாட்டுக்கு இறக்குமதியானது தான் ஓங்கோல் எனும் காளை ரகம். அதன் செம்மாந்த திமில் பார்ப்பதற்கு அழகா இருக்கும். ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி எட்டுல ஒரு ஜோடி ஓங்கோல் ரகம் அந்நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டது. இன்னைக்கு அங்கிருக்கும் எழுபது சதவீத மாடுகள் அந்த இனத்தை சார்ந்தவை தான். தர்பார்க்கர் என்ற இந்திய பசு ரகம் முதலாம் உலகப் போரின் பொழுது பிரசித்தமானது. கிழக்கு இந்தியாவிற்கு பாலுக்காக இவை எடுத்துச் செல்லப்பட்டது. தமிழகத்துல சங்க காலத்திலிருந்து மாடுகள் பற்றிய குறிப்புகள்லாம் இருக்கு. முல்லை நில பகுதியில இது முக்கியமான பங்கு வகிச்சுது. இன்னைக்கும் காங்கேயம் காளைகள் முக்கியமானது. ஜல்லிக்கட்டுல இதை ஜெயிக்கிறது ரொம்ப கடினம். பிரேசில், இலங்கை, பிலிப்பைன்ஸ், மலேசியா ஆகிய நாடுகளுக்கு எக்கச்சக்கமாக இவை ஏற்றுமதியாச்சு. மணப்பாறை, உம்பளஞ்சேரி, புலிக்குளம் போன்ற காளை இனங்கள் காங்கேயத்திலிருந்து தான் கிளர்ந்து வளர்ந்தது. வண்டல் மண்ணில் உம்பளச்சேரி காளைகளை வச்சு தான் லாவகமாக உழ முடியும். புஷ்கரில் நடக்கிற ஒட்டகச்சந்தையை போல அந்தியூரில் நடக்கிற கால்நடை சந்தை ரொம்ப பிரசித்தி.
புனித காளையை வழிபடுறது பழங்காலம் முழுசும் உலகத்தில் பழக்கமாக இருந்திருக்கு. ஆரான் தங்கத்தால் கன்றுக்குட்டியை செஞ்சு வழிபட்டதும் ஜெவோஹா வெகுண்டெழுந்ததும் பழைய ஏற்பாட்டு சம்பவம். சிவனின் நந்தி, ரிஷபராசி என்று காளையின் முக்கியத்துவம் உலகம் முழுக்க விரவி இருக்கு. சிந்து சமவெளி நாகரிகத்தில் காளை சின்னங்கள் கண்டெடுக்கப்பட்டது. சைப்ரஸ் நாட்டில் காளை முகமுடிகளை அதன் மண்டையோட்டிலிருந்து செய்து கொண்டு சடங்குகள் போது அதை அணிந்து கொள்றது வழக்கமாக இருந்துச்சு. நம்ம ஊரில் கோயிலுக்கு நேர்ந்து விடுற மாடுகளை போல அன்றைய எகிப்து நாட்டில் காளைகளை கோயிலில் கோசாலையில் பராமரிக்கிறது இருந்திருக்கு. கிரேக்கத்திலும் காளைக்கு கடவுளுக்குமான தொடர்புகள் புராணங்களில் இருந்திருக்கு. சிங்கனம்புரியில் உள்ள ஐயனார் கோயிலில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காளைகள் வெவ்வேறு சைஸில் சுற்றி வருவதையும் அவை எந்த வயலில் மேய்ஞ்சாலும் யாரும் துரத்தாமல் இருப்பதையும் இன்றைக்கும் பார்க்கலாம். நம் நாட்டில் ஆணிரை கவர்தல் படையெடுப்பதில் முதல் படி. ஒரு நாட்டின் கால்நடை செல்வங்களை வெற்றி கொண்டு வருவதும் அதனை மீட்பதற்காக மோதுவதும் வெவ்வேறு திணைகள். இன்னைக்கு கால்நடைகள் மானாவாரி விவசாயிகளுக்கு ஆயுள் காப்பீடு, வானம் பொய்க்கும் பொழுது கால்நடைகள் தான் காப்பாற்றும். வட இந்திய மாநிலங்களில் பசுவின் மீதுள்ள முக்கியத்துவத்தின் காரணமாக வறட்சி காலங்களில் தீவன வங்கிகள் அமைச்சு பாதுகாக்கிறது வழக்கம். நந்தினி என்கிற பசுவை வசிஷ்டரின் ஆசிரமத்தில் பார்த்தபொழுது வணங்காமல் இருந்ததாகவும் அதனால அவனுக்கு வாரிசு ஏற்படலை என்று திலீபனின் கதையுடன் ரகுவம்சம் ஆரம்பமாகிறது. பார்சிகள் யாகம் முடியும் பொழுது ஹதயாயன்ஸ் என்ற பெரிய காளையை சோரஸ்டருடைய வாரிசு பலி கொடுக்கப்படுவதாகவும் அந்த கொழுப்பு நிரந்தரமான வாழ்வுக்கான அமிர்தத்தை வழங்கும் என்னும் கருதுறாங்க. நாளை தொடரும். நன்றி, வணக்கம்.